இதை நம்ம ஜோதிட சாஸ்திரத்திலேயே பலாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்க. ரிஷப ராசிக்குள்ள சூரியன் வரும்போது அவருடைய ஒளி தீமையை தரக்கூடியதாக மாறிவிடுது. இதே காரணம்தான் ஆடி மாசம் கணவன் மனைவி சேரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாசத்துல கணவன் மனைவி சேர்ந்தாங்கன்னா அடுத்த மாதத்திலிருந்து கரு உருவாகும். கரு உருவாகி அந்த மாதத்திலிருந்து 10வது மாதம், குழந்தை பிறக்கக்கூடிய அந்த 10வது மாதம் நான் யாரு, எதுக்கு பிறந்தேன், என்னென்ன திறமைகள்லாம் எனக்கு இருக்கு, நான் என்ன படிக்கணும், என்ன மாதிரி வேலைக்கு போகலாம், என்ன மாதிரி வேலைக்கு போனால் என் வாழ்க்கை முடியும், நான் சொந்த பிஸ்னஸ் பண்ணலாமா இல்லை வேலைக்கே போகலாமா, பார்ட்னர்ஷிப்பில் பண்ணலாமா, இந்த மொத்த வரலாறும் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த பயணத்தில் நீங்கள் அப்படியே ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது எதுவுமே நீங்கள் பார்க்கல அப்படின்னா அவங்க இங்கே மனிதனாக பிறந்த ஒரு கடவுளின் அவதாரமே தவிர நம்மளை விட ஒருபடி மேல். ஆனால் அதுக்காக அவங்க ஜீபூம்பான்னு எந்த மந்திரமும் போட்டு அவங்களால எந்த சக்தியும் செய்ய முடியாது. ரெண்டாவது, இதற்குள்ளாக அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்க ஒளியின் ரூபத்தை எடுக்க முடியாது. ஒளியின் ரூபத்தில் இருக்கிற அவனை இந்த கண்களால் நீங்க பார்க்க முடியாது. உண்மையா அவன் இந்த பூமிக்கு வந்தாலும் நமக்கு தெரியாது. மனித ரூபம் எடுத்தா அவனுடைய சக்தி எதுவும் பலிக்காது. நானே இப்ப வந்து கடவுள்னு சொன்னா கூட இல்லைங்க, நீங்க கடவுள் இல்லை, அவருக்கு சக்திகள் நிறைய இருக்கும் அப்படின்னு நாமளே ஏத்துக்க மாட்டோம். இதே சம்பவம் இயேசுநாதருக்குமே நடந்துச்சு. அவர் இந்த பூமிக்கு வந்தாரு, பிறந்தாரு, தான் தான் கடவுள்னு சொன்னாரு, அவர் யாருமே ஏத்துக்கல. அப்ப எந்த கடவுளும் பூமிக்கு வந்துட்டு அவங்களோட எல்லா சித்தர்களும் தான் கடவுள்னு சொல்றது இல்லை, கடவுளுடைய அடியார்னு சொல்லுவாங்க, சிவன் அடியார்னு சொல்லுவாங்க, முருகப்பெரியவனுடைய மிகப்பெரிய பக்தன்னு சொல்லுவாங்க. இவங்க என்னன்னா அந்த கடவுள்கிட்ட உங்களை கூட்டிட்டு போகக்கூடிய ஒரு ஆள், ரெப்ரசன்டேட்டிவ். நீங்க இவங்க மூலியமா போனீங்கன்னா உங்களுக்கு நீங்க யாரின் மூலியமா இந்த மோட்சத்தை அடைஞ்சீங்க? நான் நபிகள் நாயகத்தின் மூலியமா மோட்சம் அடைஞ்சேன், இதுதான் மார்க்கம். அப்போ அவங்க இஸ்லாம் மார்க்கத்து வழியா வந்திருக்காங்க. நான் இயேசுநாதர் மூலியமா மோட்சம் அடைஞ்சேன், நான் கிறிஸ்தவ மார்க்கத்துல இருந்தேன். என்ன கேட்டாங்க, நீங்க எந்த மார்க்கம் அப்படின்னாங்க. நான் சிவனை வழிபட்டேன், சிவனுடைய மார்க்கத்திலிருந்து நான் வந்த மார்க்கம் அப்படின்னா நீங்க என்ன வழியாக மோட்சத்தை அடைகிறீங்க. பட் தமிழ்ல இந்த மதம்ங்கிற வார்த்தைக்கு யானைக்கு மதம்னு ஒரு மூர்க்க குணம் இருக்கு இல்லையா, அதுதான் சரியான பதம். இதை மதம்னு சொல்லக்கூடாது.
ரொம்ப நேரமா நம்ம சித்தரை பத்தி பேசியிருந்தோம். கொஞ்சம் இந்த பரிகாரங்களுக்கு விஷயத்துக்குள்ள போகலாம். ஜோதிடம் என்ன, எதற்காக அது பயன்படுது?
ஜோதிடம் எங்க உருவாகுது அப்படின்னா, ஒரு உயிர் எங்க ஜெனிக்குதோ அந்த இடத்துக்கு உருவாகுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ இந்த இடத்துக்கு ஒரு குழந்தை பிறந்த உடனேயும் இந்த மொத்த பிரபஞ்சத்தையும் அதுக்கு மேல இருந்து நீங்க ஒரு போட்டோ எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்தெந்த டிகிரியில எந்தெந்த கிரகம் இருந்துச்சுன்னா அது அப்படியே ஃப்ரீஸ் ஆயிரும் இல்லையா. இப்போ 120 டிகிரியில சனி இருந்தாரு, 30 டிகிரியில புதன் இருந்தாரு இப்படிங்கிற ஒரு போட்டோ உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா. அந்த போட்டோ தான் உங்க ஜாதகம்.
மொத்தம் 12 கட்டம், ஒவ்வொரு கட்டமும் 30 டிகிரி, 3 12 36, அப்போ 360 டிகிரி கவர் ஆயிருச்சு. இந்த 360 டிகிரிக்குள்ளேயும் எத்தனாவது டிகிரியில எந்தெந்த கிரகம் இருந்துச்சு? இப்போ உங்க லக்னம் எதுன்னு கண்டுபிடிக்கணும். ஏன்னா உங்க லக்னத்திலிருந்து தான் எல்லா டிகிரியுமே நான் இப்போ கவுண்ட் பண்ண போறேன். இப்போ உங்க லக்னத்திலிருந்து 180வது டிகிரிங்கிறது வந்து உங்களுக்கு நேர் 7ஆம் வீடு அப்படின்னு வரும். எல்லா கிரகத்துக்கும் பார்த்தீங்கன்னா 7ஆம் பார்வை அப்படிங்கிறது மெயின். ஆனால் பக்கத்து வீடு 8வது வீடுன்னு பார்த்தீங்கன்னா மறைவு ஸ்தானம் அப்படிம்பாங்க. இந்த மறைவு ஸ்தானம் யாருக்குன்னா உங்கள் லக்னத்துக்கு. உங்கள் லக்னத்திலிருந்து 3, 6, 8, 12. இன்னும் சொல்லப்போனால் எனக்கு நீங்கள் தெரியுறீங்க. நீங்கள் எனக்கு எப்படி இருக்கீங்கன்னா டைரக்டாக இருக்கீங்க, 7ஆம் பார்வையில் இருக்கீங்க. இந்த டிவி வந்து எனக்கு தெரியல, இது எனக்கு வந்து 12வது வீடு. நான் லக்னம், எனக்கு பக்கத்துலேயே இருந்தாலும் இது எனக்கு தெரியாது, ஏன்னா இது என் பார்வைக்கு பின்னாடி இருக்குது. பட் நீங்கள் தூரத்தில் இருந்தாலும் என் பார்வைக்கு நேராக இருக்கிறங்காட்டி நீங்கள் தெரியுறீங்க. இதே மாதிரி 8வது வீடுங்கிறது இந்த இடத்துக்கு இருக்கும். பட் அந்த லைட் வந்து அவ்வளோ தூரத்துக்கு ட்ராவல் பண்ணி போகாது. இந்த இடத்துக்கு மறைவு அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒளி ட்ராவல் பண்ணக்கூடிய தூரம், அவ்வளோ தூரத்துக்கு இந்த ஒளி சென்று அடையாது அப்படிங்கிறதுல அந்த மறைவு ஸ்தானம் அப்படின்னு வச்சுட்டாங்க. இப்போ ஜோதிடம் இப்போ எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இயல்பாகவே இப்போ ஒருத்தங்களுக்கு சூரியன் நீச்சம்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு சூரிய ஒளிக்கதிர்கள் அவங்க பாடியில் வந்து எந்த நன்மையும் பண்ணாது, மாறா தீய பலன்களை கொடுக்கும். இதிலிருந்து எப்படி தப்பிக்கிறது, இதில் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது? கால்சியம் குறைபாடு இருக்கிறவங்க கால்சியம் டேப்லெட் எடுத்துக்கிற மாதிரி தான். இப்போ உங்களுக்கு நான் சூரியன் பகை வீட்டில் இருக்கிறார் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இதே சம்பவங்கள் அன்றாட வாழ்க்கையில் எல்லாருமே பின்பற்றிட்டு இருக்கோம். நம்ம ஸ்கூல் எல்லாருமே மே மாதம் லீவ் விடுறாங்க இல்லையா? ஏன் லீவ் விடுறாங்க அப்படின்னா, அந்த மே மாதம் வந்து சூரிய பகவான் சுக்கிரனுடைய வீட்டுக்கு வந்துடுவார், ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். ஏப்ரல் மாதம் மேஷ ராசியில உச்சம் பெற்ற சூரியன் மே மாசத்துல ரிஷபத்துக்கு வந்த உடனேயும் கெட்டு விடுகிறார். அந்த சூரியன் கெட்டுறாரு அப்படிங்கிற அந்த வார்த்தை தான் இன்னைக்கு சயின்ஸ்ல அன்னைக்கு வரக்கூடிய யூவி கதிர்கள் இந்த மனுஷ உடம்புல அதிக தீய விளைவுகளை ஏற்படுத்துச்சு. அந்த காலத்துல இறப்பு சதவிகிதம் அதிகமா இருந்துச்சு. அதனால அன்னைக்கு இருந்த தலைவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஒரு மாதம் யாரும் வெளியே வரக்கூடாது. இன்னைக்கு 144 போடுற மாதிரி அன்னைக்கே 144 போட்டு யாரும் வெளியே வராதீங்க, பள்ளி குழந்தைகளும் ஸ்கூலுக்கு போகாதீங்க அப்படின்ட்டாங்க. இதை நம்ம ஜோதிட சாஸ்திரத்திலேயே பலாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்க. ரிஷப ராசிக்குள்ள சூரியன் வரும்போது அவருடைய ஒளி தீமையை தரக்கூடியதாக மாறிவிடுது. இதே காரணம்தான் ஆடி மாசம் கணவன் மனைவி சேரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாசத்துல கணவன் மனைவி சேர்ந்தாங்கன்னா அடுத்த மாதத்திலிருந்து கரு உருவாகும். கரு உருவாகி அந்த மாதத்திலிருந்து 10வது மாதம் குழந்தை பிறக்கக்கூடிய அந்த 10வது மாதம் இதே மே மாதத்திற்கு வந்து நிற்கும். அதனால அப்போ ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். அப்போ அந்த குழந்தையோட ஆயுள் நாட்கள் கம்மியாக இருக்குன்னு சொல்லி ஆடி மாதம் முதல்ல சேர்றதை நிறுத்துவோம். இங்கே சேர்ந்தா இங்கே டெலிவரி ஆகும், அப்போ இங்கே பிரச்சனை இருக்குது. அப்போ இதை ஒரு மாதம் தள்ளி போட்டால் டெலிவரி ஆகிறது ஒரு மாதம் தள்ளி போகும். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ஜோதிடமே நம்ம கற்றுக்கணும். அதாவது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது. இப்போ சூரியன் ஒருத்தருக்கு நீச்சம் ஆயிருச்சு ஜாதகத்தில், என்ன பண்ணால் இது சரியாகும் அப்படின்னா, சூரியனுக்கு என்ன வண்ணம், ஆரஞ்சு கலர், இந்த வண்ணத்தை நீங்கள் பயன்படுத்தணும். கோதுமை இதை நீங்கள் பயன்படுத்தணும். இந்த கோதுமையை நீங்கள் உள்ளே எடுத்துக்கணும் உணவா, நல்லது. இந்த கோதுமையை நீங்கள் தானமாக கொடுக்கணும், நல்லது. யாருக்கு தானமாக கொடுக்கறது? பசு மாட்டுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இந்த கோதுமை கூட சர்க்கரை வெல்லம் கலந்து பசு மாட்டுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இல்லையா, கோவிலில் அன்னதானம் கொடுக்குற இடத்துல வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் இனிப்பு தானமாக கோதுமையை கலந்து கொடுக்கலாம். இப்படி கொடுத்தாலும் சூரியனுடைய சக்தி உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். ஏன்னா இது வந்து பரிகாரம் அப்படிங்கிற, பரிகாரம்னா நான் ஒரு உதவி செய்யணும், நன்கொடை செய்யணும், இல்லை சேவை செய்யணும், இது எல்லாம் என் புண்ணிய கணக்கில் ஏடாகும். புண்ணிய கணக்கில் ஏடான உடனே இந்த பாவங்கள் குறைக்கப்படும். அப்போ சூரியனுடைய சக்தி எனக்கு கிடைக்கும். ரெண்டாவது, சூரியன் என்ன காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஆன்மீக காரர். ரெண்டாவது, அரசு சார்ந்த பணிகளை செய்யக்கூடிய ஒரு கிரகம். அப்போ கோவிலை நீங்கள் சுத்தம் பண்ணுங்க. கோவிலுக்கு ஏதாவது ஒரு பொருள் தானமாக வாங்கி கொடுங்க. கோவில் இருக்கக்கூடிய குருமார்களுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்க, வஸ்திர தானம் பண்ணுங்க, கோவிலுக்கு டியூப்லைட் வாங்கி கொடுங்க, உண்டியல் வாங்கி கொடுங்க, ஃபேன் வாங்கி கொடுங்க, இந்த பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுங்க. அரசாங்கத்துக்கும் உங்களால் ஏதாவது நல்லது பண்ண முடியுமா? இப்போ நம்ம வீதியிலேயே ஒரு பைப் உடஞ்சிருக்குது அப்படின்னா உங்கள் செலவில் அந்த பைப்பை சரி பண்ணி கொடுங்க. இது அரசு சார்ந்த பணிகளை எப்போ உங்கள் காசு போட்டு நீங்கள் செலவு பண்ணீங்களோ இதற்கு பிரதிபலன் உங்களுக்கு சூரிய பகவான் கொடுப்பார். ரெண்டாவது, சூரியன் இப்போ விட்டமின் டி எங்கே இருக்குன்னா பப்பாளியில் இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே சூரியனுடைய காரகத்துவத்தை வாங்கி பகலில் விட்டமின் டி கிடைக்கும், நைட்டில் எப்படி விட்டமின் டி கிடைக்கும்? ஆனால் இந்த விட்டமின் டியை பப்பாளி தனக்குள்ளே ஈர்த்து அது பழமாக மாறிடுச்சு. இப்போ உங்களுக்கு நைட்டு வேணால் பப்பாளி பழத்தை சாப்பிட்டீங்கனாலும் அந்த விட்டமின் டி உங்கள் உடம்புக்குள்ளே வந்துடும். எல்லாமே ஜோதிடம் அப்படிங்கிறது அறிவியல் தான். ஆஸ்ட்ராலஜினா ஜோதிடம். நீங்கள் ஆஸ்ட்ரானமி வானவியல் நீங்கள் படிச்சீங்கன்னா இந்த ஜோதிடமும் வானவியலும் ஒன்றோட ஒன்று கலந்தது. ஃபஸ்ட்டு ஆஸ்ட்ரானமி, அதன் பிறகுதான் ஆஸ்ட்ராலஜி. ஸோ ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது, உண்மை காரணங்களை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது. நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கிட்டாலே நான் யார், எதுக்கு பிறந்தேன், என்னென்ன திறமைகள்லாம் எனக்கு இருக்குது, நான் என்ன படிக்கணும், என்ன மாதிரி வேலைக்கு போகலாம், என்ன மாதிரி வேலைக்கு போனால் என் வாழ்க்கை முடியும், நான் சொந்த பிஸ்னஸ் பண்ணலாமா இல்லை வேலைக்கே போகலாமா, பார்ட்னர்ஷிப்பில் பண்ணலாமா, என்னுடைய மனைவி எப்படி இருப்பாங்க, இன்னொரு திருமணம் எனக்கு இருக்குதா, என்னுடைய குழந்தைகள் இருக்கா, இந்த மொத்த வரலாறும் உங்களுக்கு கிடைச்சிரும்.
இந்த பயணத்தில் நீங்கள் அப்படியே டிராவல் பண்ணும்போது உங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது எதுவுமே நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும். உங்களுக்கு நீங்கள் இன்னைக்கு மீடியாவில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு மல்டி டேலண்ட் கண்டிப்பாக இருக்கும். யாருமே ஒரு திறமையோட இந்த பூமியில் இருக்க மாட்டாங்க. அப்போ இப்போ உங்களுக்கே ஒரு டவுட் வரும், நான் மீடியாவில் இருக்கலாமா, இல்லை அந்த திறமை இருக்குது அதுக்கு நான் போகலாமா அப்படின்னு. உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் என்ன துறையை செலக்ட் பண்ணால் முன்னோக்கி வருவீங்க அப்படின்னு பார்த்தோம்னா இதுவா அதுவான்னு ஈஸியாக இங்கே டிசைட் பண்ணிடலாம். அப்போ ஈஸியாக உழைப்பை போட்டுடலாம். ஒருவேளை நாம் 7 வருடம் உழைப்பை போட்டுட்டு இல்லைங்க இது எனக்கு கிளிக் ஆகலை, 7 வருஷம் கழிச்சு நீங்கள் போனீங்கன்னா 7 வருஷம் நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ ஆரம்பத்திலேயே ஜோதிடத்தை பார்த்து கரெக்டான ஆலோசனை பெற்று அதன் வழியில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வெற்றி ஈஸியாக கிடைக்கும். இதற்காக தான் நம்ம ஜோதிடத்தையே பார்க்கணும்.
இப்போ வந்து எனக்கு நீண்ட நாளாக ஒரு கேள்வி இருக்குது. மகாபாரதம் முடிஞ்சு கலியுகம் ஆரம்பிச்சிச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. மகாபாரதமாக இருக்கட்டும், இல்லை ராமாயணமாக இருக்கட்டும், தான் பெருமாள் அவதாரம் எடுத்து வந்தார், பூமிக்கு வந்திருக்காரு, கடவுள் நம்ம கூட இருந்து பயணிச்சிருக்காரு. சமீப கால ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடிலாம் கடவுளே வந்து நேரடியாக காட்சி கொடுத்து அருணகிரி சித்தராக இருக்கட்டும், இவங்க மாதிரி காலங்கள்லாம் காட்சி கொடுத்துருக்காரு. இப்போ சமீப காலத்தில் எதனால கடவுள்லாம் பூமிக்கு வர மாட்டேங்கிறாங்க?
இந்த பிரபஞ்சத்தை அவன் எப்படி டிசைன் பண்ணியிருக்கான் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துக்குள்ளன்னு கடவுள்னு இல்லை, எந்த கடவுளர்களுமே இந்த பிரபஞ்சத்துக்குள்ளன்னு உள்ள வந்துட்டா அவங்களுடைய சக்திகள் எல்லாமே நிராயுதபாணியா மாறிடுவாங்க. இது எப்படி, இது உண்மையா அப்படின்னு கேட்டா, கிருஷ்ணர் இந்த பூமியில பிறந்தாரா, சக்தி இருந்துச்சா, ஆனா அவர் வாழ்க்கையை அவர் மாத்திக்கிட்டாரா அப்படின்னு கேட்டா மாத்திக்கல. ராமர் பிறந்தாரா, வனவாசம் போனாரா, அவர் நினைச்சிருந்தா அவர் ஜாதகத்தை மாத்திருக்க முடியும்ல. இல்ல பிறக்கும் போதே நல்ல மைசூர் மகாராஜா அரண்மனையோட பையனா பிறந்திருக்கலாம் இல்லையா, ஈஸியா ராஜ வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். ஆனா அவர் அதை தேர்வு பண்ணல. அவங்களுக்கு ஒரு மரணம் வந்துச்சு, அவங்களுக்கு ஒரு போராட்டம் வந்துச்சு, அவங்களுக்கு சண்டைகள் வந்துச்சு, அவங்க மேலேயும் போர் தொடுத்தாங்க. ஈஸியா அவங்க சக்தியை பயன்படுத்தி ஜெயிச்சிருக்கலாம் இல்லையா? ஆனா ஜெயிக்கல. அவங்களுடைய எந்த சக்தியும் இந்த பிரபஞ்சம், அதாவது இந்த பூமிக்குள்ள செயல்படாது. அவங்க இங்க மனிதனாக பிறந்த ஒரு கடவுளின் அவதாரமே தவிர நம்மளை விட ஒருபடி மேல். ஆனா அதுக்காக அவங்க ஜி பூம்பான்னு எந்த மந்திரமும் போட்டு அவங்களால எந்த சக்தியும் செய்ய முடியாது. ரெண்டாவது, இதற்குள்ளாக அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்க ஒளியின் ரூபத்தை எடுக்க முடியாது. கடவுள் ஏன் பூமிக்கு வர்றதில்லைன்னா அவன் ஒளியின் ரூபத்தில் இருக்கான். ஒளியின் ரூபத்தில் இருக்கிற அவனை இந்த கண்களால் நீங்க பார்க்க முடியாது. உண்மையா நாம யாருமே இன்னும் வெளிச்சத்தை பார்க்கல, ஒளியவே நம்ம பார்க்கல. இப்போ இங்க ஒரு லைட் எரியுது, இந்த லைட்டை நாம் நேராக பார்த்தோன்னா எனக்கு கண்ணு கூசும், பார்க்க முடியாது. இந்த லைட்டு மேலே டிகிரியில் ஒரு 125 டிகிரியில் இருக்கிறங்காட்டி எனக்கு காற்றில் உள்ள துகள்களில் பட்டு எதிரொலிச்சு தான் இந்த லைட் எனக்கு தெரியுதே ஒழிய, நான் டைரக்ட் சோர்ஸில் லைட்டு பார்த்தேன்னா எனக்கு லைட்டே தெரியாது. இதுதான் அறிவியல். கடவுள் ஒளியாக இருக்கிறான்னா அந்த ஒளியாக இருக்கிறவனே நான் இந்த கண்ணை வச்சுக்கிட்டு பார்க்க முடியாது.
இதை இன்னும் எளிமையாக புரிஞ்சுக்கணும்னா, இந்த கேமரா இருக்கு இல்லையா, இந்த கேமரா இதே தத்துவத்தில் தான் வடிவமைக்கப்பட்டது. இந்த கேமரா என்ன பண்ணுதுன்னா, இங்கே இருக்கிற எல்லா ஒளியையும் ஈர்த்து தனக்குள்ள அது வச்சுக்கிச்சு. இதே டிசைனில் தான் இந்த கண்ணை கடவுள் படைச்சிருக்கான். இந்த கண்ணு எப்படி நமக்கு கண்ணு தெரியுதுன்னு சொல்கிறேன் இல்லையா, இந்த கண்ணு எப்படி செயல்படுதுன்னா, இங்கே இருக்கிற ஒளியை எல்லாத்தையுமே இழுத்துட்டு போச்சு. இது இழுத்துட்டு போய் பிரெயினில் இதை காட்டுச்சு. இந்த பொருள் இதை ஒரு அப்சர்வேஷன் பண்ணுச்சு, என்ன பொருள்னு கண்டுபிடிச்சிச்சு. இப்படி இழுக்கும்போது இந்த கடவுளை நாம் இந்த கண்களை வச்சுட்டு பார்க்க முடியாது, கண்ணு கூசும். அதனால் அவன் இந்த பூமிக்கு வந்தாலும் நமக்கு தெரியாது. மனித ரூபம் எடுத்தா அவனுடைய சக்தி எதுவும் பலிக்காது. நானே இப்போ வந்து கடவுள்னு சொன்னா கூட இல்லைங்க, நீங்க கடவுள் இல்லை, அவருக்கு சக்திகள் நிறையா இருக்கும் அப்படின்னு நாமளே ஏற்றுக்க மாட்டோம். இதே சம்பவம் இயேசுநாதருக்குமே நடந்துச்சு. அவர் இந்த பூமிக்கு வந்தாரு, பிறந்தாரு, தான் தான் கடவுள்னு சொன்னாரு, அவர் யாருமே ஏற்றுக்கல. அப்ப எந்த கடவுளும் பூமிக்கு வந்துட்டு அவங்களோட சக்தி இருக்காது, மனுஷ ரூபத்திலே இருப்பாங்க. மனுஷ ரூபத்தில் இருந்து ஒருத்தர் நான் கடவுள்னு சொன்னா அவங்கள நமக்கு தண்டனை தான் கொடுப்போம். அவரையவே சிலுவையில தான் அரைஞ்சாங்க. இதுக்கு அதை தான் எடுத்துடலாம். அதனால் கடவுள் இந்த பூமிக்கு வருவதில்லை, அவனுடைய சக்திகள் எதுவும் இங்கே பலிப்பதில்லை, நாமளும் நம்புறதுக்கு தயாரா இல்லை. அதனால கடவுள் இந்த பூமிக்கு வரமாட்டான்.
சித்தர்களும் வந்து கடவுளுக்கு நிகராக வந்து வணங்குறாங்களா, அதெல்லாம் சரியா?
நிச்சயமா சரிதான். எல்லா சித்தர்களும் தான் கடவுள்னு சொல்றதில்லை, கடவுளுடைய அடியார்னு சொல்லுவாங்க, சிவன் அடியார்னு சொல்லுவாங்க, முருகப்பெரியவனுடைய மிகப்பெரிய பக்தன்னு சொல்லுவாங்க. இவங்க என்னன்னா அந்த கடவுள்கிட்ட உங்களை கூட்டிட்டு போகக்கூடிய ஒரு ஆள், ரெப்ரசன்டேட்டிவ். நீங்க இவங்க மூலியமா போனீங்கன்னா உங்களுக்கு விஐபி பாஸ் சீக்கிரமா கிடைச்சிரும். அதனால சித்தர்கள் வந்து ஒரு வழிகாட்டி நம்ம எல்லாருக்குமே.
மதங்கள் என்றால் என்னது ஐயா?
இந்த மதம் அப்படிங்கிற சொல் வந்து நம்ம தமிழ் வார்த்தை இல்லை. இந்த மதம் அப்படிங்கிறது ஒரு சமஸ்கிருத வார்த்தை. இதை சமஸ்கிருதத்துல இது என்ன சவுண்ட் அப்படின்னா மதம். இந்த சவுண்டு, இந்த சவுண்டுக்கு கரெக்டான என்ன மீனிங் அப்படின்னா மார்க்கம் அப்படின்னு அர்த்தம். தமிழ்ல மார்க்கம் அப்படிங்கிறதுக்கு வழி அப்படின்னு அர்த்தம். அதாவது இப்போ ஒருத்தர் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் இருக்காங்கன்னா இவங்க எல்லாருமே மோட்சம் அடைகிறாங்க. மோட்சம் அடையிறப்ப நீங்க யாரின் மூலியமா இந்த மோட்சத்தை அடைஞ்சிங்க? நான் நபிகள் நாயகத்தின் மூலியமா மோட்சம் அடைஞ்சேன், இதுதான் மார்க்கம். அப்போ அவங்க இஸ்லாம் மார்க்கத்து வழியா வந்திருக்காங்க. நான் இயேசுநாதர் மூலியமா மோட்சம் அடைஞ்சேன், நான் கிறிஸ்தவ மார்க்கத்துல இருந்தேன், நான் மோட்சம் அடைஞ்சேன். என்ன கேட்டாங்க, நீங்க எந்த மார்க்கம் அப்படின்னாங்க. நான் சிவனை வழிபட்டேன், சிவனுடைய மார்க்கத்திலிருந்து நான் வந்தேன். மார்க்கம் அப்படின்னா நீங்க எந்த வழியாக மோட்சத்தை அடைகிறீங்க. பட் தமிழ்ல இந்த மதம்ங்கிற வார்த்தைக்கு யானைக்கு மதம்னு ஒரு மூர்க்க குணம் இருக்கு இல்லையா, அதுதான் சரியான பதம். இதை மதம்னு சொல்லக்கூடாது, மதம் ஒரு இத்து அங்க மறைஞ்சிருக்கு. இந்த சித்தர் எதற்காக அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தா, மக்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாருமே தெய்வ நம்பிக்கையோட தான் இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க பிரச்சனை தீரலை. இவங்க பிரச்சனை தீரலைன்னா இவங்க ஏதோ ஒரு தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு மட்டும் தெரியுது. இந்த தப்பை களைகிற விதமா அவர் தெய்வமாவே ஏத்துக்கலன்னா அந்த லோகத்துக்கு அவர் எலிஜிபிள் இல்லை. இந்த லோகத்துல நீங்க மீண்டும் பிறக்காம இருக்கணும்னா உங்ககிட்ட பாவம் இருக்கக்கூடாது. இப்ப எங்கிட்ட பாவம் இருக்கு, நான் கடவுள்கிட்ட கேட்கிறேன், எனக்கு அடுத்த ஜென்மம் வேண்டாம், இந்த பாவத்தை யார் வாங்கிக்குவா? எனக்கு பதிலாக கண்டிப்பா யாராவது ஒருத்தர் இந்த பாவத்தை வாங்கணும், அவங்களுக்கு அது நிச்சயமா தண்டனை உண்டு. இந்த சித்தர்கள் என்ன பண்றாங்கன்னா தங்க